அனைவருக்கும் வணக்கம் இன்றைய ஜபம் ஏழுநூற்று இருபதில் நூற்று தொன்னூற்று ஒன்று ஸ்ரீ ஏழுநூற்று இருபது தீர்த்தங்கரர் திருநாமம் ஜப மந்திரம் எட்டு ஜம்புத்வீப தாதகி கண்டத்தில் இறந்த கால இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர்கள் ஓம் ரீம் தாதகி த்வீப பூர்வ விஜயமேரு பரதக்ஷத்யபோதகாலம் ஸ்ரீமேகனந்தீரங்கர பரமஜனேவாய நமஹம் ஓம் ஹீம் தாககி ரிபய பூர்வவிஜய பரதக்ஷேத்யபோதகாலீமேகநந்தீரங்கர பரமஜனேவாய நமஹம் ஓம் ஹ்ம் தாககி ீபய பூர்வவிஜய பரதக்ஷத்யபோத கால மேக நந்த தீர்ங்கரமன தேவாய நமக ஓம் ரீம் தாககி ்விபய பூர்வவிஜய பரத கட்சயோதலீ மேக நந்த தீர்ங்கர பரமஜனேவாய நமக ஓம் ரீம் தாககி பூர்வ விஜயமேரு பரதக்ஷத்யபோத காலமேகனந்தீரங்கரமஜனேவாய நமகம் ஓம் ரீம் தாகி ட்விபய பூர்வவிஜய பரதக்ஷேத்யபோதகாலங்கர பரமஜனேவாய நமக ஓம் ரீம் தாககி ரிபய பூர்வவிஜய பரதக்ஷேத்யபோதகால ீமனந்த தீர்த்தங்கர பரமஜனேவாய நமகம் ஓம் ரீம் தாககி ரிபய பூர்வவிஜய பரதக்ஷேத்யபோதகாலங்கரமஜனேவாய நமக ஓம் ரீம் தாககி ரிபய பூர்வவிஜய பரதக்ஷேத்யபோதகால ஸ்ரீமேகனந்தீர்த்திர பரமஜினேவாய நமோ நமக